ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து காப்பு கட்டுறாரு. ஸோ திருவிழா, அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். சாரீ தான் கட்டலான்ட்டு எடுத்து வச்சேன். ஆனால் லேப்லேருந்து வர்றதுக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. ஸோ சாரீ கட்டின்னு போக முடியாது, ஒம்பது மணிக்கு அங்கே காப்பு கட்டுவாங்க. அதனால் சாரீ கட்டலை, சுடியிலே அப்படியே கிளம்பியாச்சு. இன்றைக்கி காப்பு கட்டுவாங்க. நாளைக்கு வந்துட்டு ஃபங்க்ஷன், அதான் பாட்டு கச்சேரி அது மாதிரிலாம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தான் வந்துட்டு தீமிதி திருவிழா. நான் பேசுகிறது வந்து அவ்வளோ கேட்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் அதுக்கு தான் போயின்னு இருக்கோம். மீதியெல்லாம் நான் அப்படியே வீடியோவில் காமிக்கிறேன்.
எங்கே உட்காந்துட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இங்கே தான் வந்துட்டு காப்பு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் வந்து ரெடி ஆவாங்க. இங்கே குளிச்சுட்டு இங்கேருந்து சந்தனம் பொட்டெல்லாம் வச்சுட்டு சுற்றி போட்டுட்டு இங்கேருந்து தான் காப்பு கட்ட கூட்டிகிட்டு போவாங்க. அவ்வளோதான். என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு அவரை ரெடி பண்ணிட்டாங்க. அங்கே சாமி அண்டை நிற்கிறாரு இல்லைங்களா, அவர் தான் என்னோடய ஃபேமிலிஸ் இவங்கெல்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னென்ன வரைக்கும் இது வரைக்கும் தான் இப்போ வீடியோ பார்த்தீங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, ஏன் நான் வீடியோ மா மீதி எடுக்கலை அப்படின்னா வந்துட்டு ஒன்றும் இல்லை, காப்பு கட்டுறதுக்கு நின்றுட்டு இருந்தாங்க, லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே எங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் வந்தது, என்னோடய அம்மா வீட்டிலேருந்து. அட்டன் பண்ணால் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம். ஸோ அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். பக்கத்தில் தான், இப்போ நாங்கள் திருவிழா திருவிழாவுக்கு காப்பு கட்டுறோம் இல்லைங்களா, அது பக்கத்தில் தான் எங்கள் அம்மா வீடு. ஸோ வந்துட்டு அதனால் என் தம்பி ஊரில் இல்லை, அவன் வந்துட்டு அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிருக்கான் ஆக்சுவலாக. ஸோ எங்கள் அம்மா மட்டும்தான் தனியாக இருந்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டேன். ஸோ என்னால் அதனால தான் மீதி வீடியோ எடுக்க முடியலை. நான் போயிட்டு எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அப்புறமா ட்ரிப்ஸு அது இதுன்னு முடிச்சுட்டு வர்றதுக்கு பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. அதுக்குள்ளே காப்பு கட்டியும் முடித்தாச்சு. எங்கள் என்னோடய வீட்டுக்கார் வர முடியாது காப்பு கட்டணுன்றதுனால. ஸோ நானும் கமலும் தான் போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு. போயிட்டு வர்றதுக்கு முடிஞ்சிச்சு. என்ன மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அம்மாவுக்கு ஒரு சைடு உடம்பு சரியில்லை, இன்னொரு சைடு வந்துட்டு காப்பு கட்டும்போது என் வீட்டு என்னோடய ஹஸ்பண்ட் கூட இருக்க முடியலை. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, இது ரெண்டுமே தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்றதுனால என்னால் மீதி வீடியோஸ் எடுக்க முடியலை. இல்லைனா வந்துட்டு ஃபுல்லுமே எடுத்திருப்பேன், காப்பு கட்டுறது எல்லாமே எடுத்திருப்பேன். ஸோ என்னால் எடுக்க முடியலை. நான் நெக்ஸ்ட்டு சாட்டர்டே சாட்டர்டே வந்துட்டு ஈவினிங் ஃபம் அங்கே பாட்டு கச்சேரி அது மாதிரிலாம் இருக்கும். ஸோ ஆனாலும் என்னால் போக முடியாது. ஏன்னா வந்துட்டு எனக்கு இங்கே லேபில் ஒர்க் இருக்குது. ஸோ போக முடியாது. சண்டே வந்துட்டு நெருப்பு திரு சண்டே வந்து நெருப்பு மிதிப்பாங்க. ஸோ அன்றைக்கி ஆஃப் ஒர்க்கிங் டே தான், அதனால் ஆஃப்டர்நூன் முடிஞ்சிடும். ஸோ ஈவினிங் தான் நெருப்பு மிதிப்பாங்க. அதனால் நான் வந்துட்டு ஈவினிங் நான் ஈவினிங் வந்துட்டு நான் உங்களுக்கு வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? நெருப்பு மிதிக்கிற வீடியோ வந்துட்டு ஈவினிங்காக நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? Bye bye.